அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில மிக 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 முக்கிய செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. வரிப்பகிர்வு: தமிழ்நாட்டிற்கு ரூபா நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு கோடி, உத்தரப்பிரதேசத்துக்கு ரூபா பதினெட்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு கோடி விடுவிப்பு. தினமணி இணையதள செய்திப்பிரிவு. அனைத்து மாநிலங்களுக்கும் ரூபா ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி அறுநூற்று மூன்று கோடி வரி பங்கீட்டு தொகையை விடுவித்து மத்திய அரசு இன்று அக்டோபர் ஓராம் தேதி அறிவித்துள்ளது. இதில் தமிழ்நாட்டிற்கு ரூபாய் நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு கோடியை மத்திய அரசு விடுவித்துள்ளது. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்துக்கு ரூபாய் பதினெட்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்சமாக கோவாவிற்கு ரூபா முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி வழங்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தையொட்டி முன்கூட்டியே வரி பங்கீட்டு தவணை விடுவிக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஆந்திரம் ரூபா நாலாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு கோடி, அருணாச்சல் ரூபா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து கோடி, அசாம் ரூபா மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு கோடி, பீகார் ரூபா பத்தாயிரத்து இருநூற்று பத்தொம்போது கோடி, சத்தீஸ்கர் ரூபா மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி, குஜராத் ரூபா மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு கோடி, ஹரியானா ரூபா ஆயிரத்தி நூற்றி பதினோரு கோடி, ஹிமாச்சல் ரூபா எண்ணூற்று நாற்பத்தி மூன்று கோடி, ஜார்க்கண்ட் ரூபா மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி, கர்நாடகம் ரூபா மூணாயிரத்தி எழுநூற்றி ஐந்து கோடி, கேரளம் ரூபா மூணாயிரத்தி எழுநூற்றி ஐந்து கோடி, மத்திய பிரதேசம் ரூபா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி, மகாராஷ்டிரம் ரூபா ஆறாயிரத்தி நானூற்றி பதினெட்டு கோடி, மணிப்பூர் ரூபா எழுநூற்று இருபத்தி ஏழு கோடி, மேகாலயா ரூபாய் எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது கோடி, மிசோராம் ரூபா ஐநூற்றி எட்டு கோடி, நாகாலாந்து ரூபா ஐநூற்றி எழுபத்தி எட்டு கோடி, ஒடிசா ரூபா நாலாயிரத்தி அறுநூற்றி ஒரு கோடி, பஞ்சாப் ரூபா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு கோடி, ராஜஸ்தான் ரூபா ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு கோடி, சிக்கிம் ரூபா முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி, தமிழ்நாடு ரூபா நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு கோடி, தெலங்கானா ரூபா இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு கோடி, திரிபுரா ரூபா எழுநூற்றி பத்தொம்போது கோடி, உத்தரப்பிரதேசம் ரூபா பதினெட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு கோடி, உத்தராகண்ட் ரூபா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு கோடி, மேற்கு வங்காளம் ரூபா ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு கோடி. இன்னும் செய்திகள் இருக்கின்றன, அவைகளையும் படிக்கிறேன், கேட்பீராக. விஜய பிரசாரம் இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைப்பு. தவெக தவெக தலைவர் விஜய பிரசாரம் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் தலைமைக் கழகம் அறிவித்துள்ளது. கரூர் வேலுசாமிபுரத்தில் காவேகா தவெக தலைவர் விஜயின் பிரசார கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் பலியாகினர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதன் காரணமாக விஜயா பிரசாரம் அடுத்த இரண்டு வார வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தவெக தலைமை கழகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பு: நம் சொந்தங்களை இழந்த வேதனையிலும் வருத்தத்திலும் நாம் இருக்கும் இச்சூழலில் நம் தலைவர் அவர்களின் அடுத்த இரண்டு வாரங்களுக்கான மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியானது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது. இந்த மக்கள் சந்திப்பு தொடர்பான புதிய விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என்பதை நம் தலைவரின் ஒப்புதலோடு தெரிவித்துக் கொள்ளுகிறோம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை கழகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். சுவையிலும் தரத்திலும் மனதை நிரப்பியதா இட்லி கடை திரை விமர்சனம். இட்லி கடை நடிகர் தனுஷ் இயக்கி நடித்து உருவாகியுள்ள இட்லி கடை திரைப்படம் பற்றி காத்திருப்பிற்கு பின் திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. நடிகர் தனுஷ் இயக்குநராக அறிமுகமாகிய பவர் பாண்டி திரைப்படம் ரசிகர்களிடையே தனி கவனத்தையும் அன்பையும் பெற்று இயக்குநராக தனுஷ் பாராட்டுகளை பெற்றார். ஆனால் அவரது ஐம்பதாவது படமான ராயன் படத்தை எழுதி இயக்கி ரசிகர்களின் நம்பிக்கையை கொஞ்சமாக இழந்தார் என்றே சொல்ல வேண்டும். அந்த நம்பிக்கையை இட்லி கடை மூலம் மீட்டாரா தனுஷ்? சொந்த ஊரில் குட்டியாக ஒரு இட்லி கடை வைத்து தனது கைப்பக்குவத்தால் கொடி கட்டி பறக்கிறார் சிவநேசன் ராஜ்கிரண். பல கிளைகளை திறம் திறப்பதை விட ஒரு கடையை உருப்படியாக நடத்தி போதுமான பணம் கிடைத்தாலே போதும் என நினைப்பவர். அவரைப் போலவே சமையலில் ஆர்வமாக இருக்கும் அவரது மகன் முருகன் தனுஷ் இந்த கிராமத்திற்குள்ளேயே தன் வாழ்க்கையை சுருக்கிக் கொள்ள விரும்பாமல் வெளிநாடு வரை சென்று பெரிய நிறுவனத்தில் நல்ல பொறுப்பில் இருக்கிறார். அந்த பொறுப்பு பொறுப்புகளோடு சேர்ந்து சில உறவுகளையும் உருவாக்கிக் கொள்ளுகிறார். ஆனால் கிராமத்தில் வசிக்கும் அவரது அம்மா அப்பாவோ ஊரை விட்டு வர விரும்பாத ஜோடி. தனக்கு பிறகு இந்த இட்லி கடையை யார் பார்த்து கொள்ளுவது என சிவநேசன் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போது முருகன் வெளிநாட்டிலிருந்து மீண்டும் கிராமத்திற்கு வர வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அப்படி வருபவர் தந்தை ஆசைப்படி கடையை எடுத்து நடத்துகிறாரா அல்லது தனது வெளிநாட்டு பொறுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரா என்பதுதான் இந்த இட்லி கடை. லாங் ஸ்டோரி ஷார்ட், இயக்குநராக தான் விட்ட இடத்தை நோக்கிய பயணத்தில் தனுஷ் கொஞ்சம் மும்முரமாகியிருக்கிறார். கதையிலும் எழுத்திலும் இயக்கத்திலும் ராயனை கடந்து விட்டார் என கண்டிப்பாக சொல்லலாம். முதலில் கதையில் நடித்துள்ள கதாபாத்திரங்களை பற்றி பார்த்தாக வேண்டும். இந்த இட்லி கடையில் பல நடிகர்கள் கைகோர்த்துள்ளனர். தனுஷ், நித்யா மேனன், ராஜ்கிரண், கீதா கைலாசம், சத்யராஜ், இளவரசு, பார்த்திபன், ஷாலினி பாண்டே, அருண் விஜய், சமுத்திரக்கனி என மேலும் பல பரிச்சயமான நடிகர்களும் இந்த படத்தில் நடித்துள்ளனர். அனைவரும் எந்த ஒரு குறையும் இல்லாத நடிப்பை கொடுத்து மனதில் நிற்கின்றனர். அருண் விஜய்க்கு திரையில் தனியிடம் கொடுக்கப்பட்டு அதை அவர் நன்றாகவும் கையாண்டிருக்கிறார். நித்யா மேனன் கிராமத்து பெண்ணாக வெகுளியாக வந்து கவர்கிறார். சிவனேசன் கதாபாத்திரத்தின் தூய்மையான மனநிலையை ராஜ்கிரண் இயல்பான நடிப்பால் காட்டியிருக்கிறார். அம்மாவாக நடித்துள்ள கீதா கைலாசம் நல்ல நடிப்பால் மனதில் நிற்கிறார். மற்றபடி சமுத்திரக்கனி, இளவரசு, பார்த்திபன் ஆகியோரெல்லாம் சிறிய கதாபாத்திரங்களே போல் தோன்றினாலும் நல்ல கதாபாத்திரங்களாக வடிவமைக்கப்பட்டு அதை அவர்கள் அழகான முறையிலும் திரையில் காட்டியிருக்கிறார்கள். தனுஷின் நடிப்பை பற்றி பேசுவதற்கு புதிராக ஒன்றுமில்லை என்றாலும் இந்த கதையில் அவர் மெனக்கெட்டு நடித்த பல காட்சிகள் இல்லை என்றாலும் ஒரு சில இடங்களில் அவரது திறமையை கொஞ்சமாக காட்டிவிட்டு கையை கட்டி நின்று கொள்ளுகிறார். அதனால் நடிப்பு என பார்க்கையில் எல்லா கதாபாத்திரங்களும் மனதில் நிற்கும்படியாக அனைவரும் நடித்து முடித்துள்ளனர். அடுத்தபடியாக எழுத்தாளர் மற்றும் இயக்குநராக தனுஷின் வேலை எப்படி? முதலில் எழுத்தாக பார்க்க வேண்டுமெனில் விளம்பர நிகழ்ச்சிகளில் தனுஷ் சொன்னது போல இது ஒரு சாதாரண கதை. எந்த ஒரு பரபரப்பை பரபரப்பும் இல்லாமல் பொறுமையாக நடிகரும் கதை, அதுவும் கமர்ஷியல் கதை. எனவே எடுத்த வேலையை சரியாக செய்திருக்கிறார் தனுஷ். இந்த சாதாரண கதையை சலிப்பு தட்டாமல் சொல்ல முடிந்தவரை முயன்றிருக்கிறார். முக்கியமாக கதாபாத்திரங்களை மிக கவனமாக கையாண்டிருப்பதை காண முடிகிறது. சத்யராஜின் கதாபாத்திரமும் பார்த்திபனின் கதாபாத்திரமும் கமர்ஷியல் சாயங்களால் வெளுத்தி விடாமல் கொஞ்சம் பொதுமையூட்டப்பட்டது சிறப்பு. அப்பாவின் தொழிலை நான் செய்வேன், எனது மகன் பேரன்களும் கற்றுத்தருவேன் என்பது மாதிரியான வசனங்கள் கொஞ்சம் நெருடலாக தெரிந்தாலும் கதையின் போக்கு, சொல்ல வரும் கதை வேறு என்பதை பல இடங்களில் உணர்த்திவிடுகிறது. ஸ்பாய்லர் ஆர்ட். ஆரம்பத்தில் சிவநேசனும் இட்லி கடையும் எவ்வளவு நெருக்கம் என்பதை எழுதிய விதமும் அதை படமாக்கிய விதமும் அந்த இட்லி கடை உருவான கதையும் ராஜ்கிரண், கீதா, கைலாசம் கதாபாத்திரங்களின் காதலும் தனுஷுடன் வளரும் கண்ணுக்கு குட்டியும் கண்ணுக்குட்டியும் வெளிநாட்டில் அவர் மாட்டிருக்கும் திருமணமும் அருண் விஜய கதாபாத்திரமும் இப்படிப்பட்ட இயல்பான ஆனால் கமர்ஷியல் கதைக்கு நல்ல விதத்தில் உதவியிருக்கின்றன. இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷின் இசை சில இடங்களில் தேவையற்றதாக தெரிந்தாலும் பாடல்களால் மனதில் நின்று விடுகிறார். இரண்டாம் பகுதியில் வரும் பாடல்கள் படம் முடிந்தும் காதில் ஓடுகின்றன. கிரண் கௌஷிக்கின் ஒளிப்பதிவு படத்திற்கு பெரிய அளவில் உதவியுள்ளது. சண்டை காட்சிகளும் சரி, சமையல் காட்சிகளும் சரி, அவரது பங்கு படத்தை நல்ல முறையில் கொண்டு சேர்த்துள்ளது. அந்த ஊரை காட்டிய விதமும் அந்த ஊர் மக்களை காட்டிய விதமும் எழுத்திலும் கலை வடிவமைப்பிலும் கவனம் பெறுகின்றன. மொத்தத்தில் இந்த இட்லி கடை குடும்பத்துடன் சென்று ரசித்துவிட்டு வரக்கூடிய அளவில் மென்மையாக, பொறுமையாக, நல்ல கதையாகவே வந்து சேர்ந்திருக்கிறது. படக்குழுவுக்கு வாழ்த்துக்கள். Thank you for your listening.